வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
உங்களது கரகோசை.
வீரம் மேலத்தூர் ஸ்ரீ நாச்சா கருப்பர் கோயில் காலை வாடிவாசல் கொண்டிருக்கிறது.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வடக்கு தெரு ராவுத்தர் ராயர் கோவில் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் நகருக்கு பெருமை சேர்த்திட வடவாள கலியுக ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தோடு பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா? இந்த மாட்டின் உரிமையாளர் மாடு பிடிக்கிறவர்கள் பார்வையாளர் அனைவருக்கும் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தருமாறு உங்கள் விழாக்குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இப்ப பார்வையாளர் மாட்டின் உரிமையாளர் மாடு பிடிக்கிறவர்களுக்கு அன்னதானமாக மட்டன் பிரியாணி வழங்கிட்டு இருக்காங்க. அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சக்காத்திருப்பு சாத்தகுட்டி நினைவாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக கும்பகோணம் ஸ்ரீ கணபதி மெஸ் ஏசி உரிமையாளர் சுப தனசேகரன் தொண்டைமான் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை வழங்கி இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மயிலாயன்கோட்டை நாடு மண்ணின் மைந்தர் ஏரியூர் விஜய் பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
உடல் அனைத்தும் உடல்வெறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட பட்டமங்கல நாடு வடக்கு திருச்சி ராவுத்தர் ராயர் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடவாளர் கலியுக மெய்யையார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா, பல்லவி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
சிறப்பான காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு. இந்த வெளியாரி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு எங்களை கருவி சுமந்து ஈன்றெடுத்த வீரத்தாய் முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தின் அடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்த ராயர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. காளையுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியில் சிலிசிலிருக்க உழவன் வளர்த்த காளையை பறித்த உடலையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட பட்டமங்கல நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்த ராய கோவில் காலை இந்த குட்டி போட வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ ராஜா கரு
ஊரு அந்த முத்துக்காளி அம்மாள் அருளால் ஆடுவாறு திருப்பேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட ஒன்பது வேங்கையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னா சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பட்டமங்கல நாடு வெளியாறு மண்ணிலே வீரத்தாய் முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேக விழாவினை முன்னிட்டு
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்டமல்ல பொட்டை கலகலக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பட்டமங்கல நாடு வடக்கு திருச்சி ராவுத்த ராய கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற சே மேலூர் தொழில்நகரின் தொழிலதிபர் அண்ணன் பி எஸ் இளைய ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற மேலூர் தொழிலதிபர் பி எஸ் இளைய ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கும்பகோணம் ஸ்ரீ கணபதி ஏசி உரிமையாளர் சுப தனசேகரன் தொண்டைமான் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கக்காட்டியிருப்பு சாந்தமூர்த்தி சேர்வை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மயிலாங்கோட்டை நாடு மண்ணின் மைந்தன் அண்ணன் ஏரியூர் விஜய் பாண்டியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தொழிலதிபர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மேலூர் மண்ணினுடைய மைந்த அண்ணன் சூரக்குண்டு பி எஸ் இளையராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
வர்றவங்க வாங்கலைன்னு சொன்னால் கைதட்டி உற்சாகப்படுத்தலாம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
காலையும் சிறந்த காலை. ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
பரிசை எட்டி பறித்திட
மாட்டில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு முடிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களால் வந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மாபெரும் அறுசுவை அன்னதானமான மட்டன் பிரியாணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதான விழாவை சிறப்பு செய்துமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
காலையில் உரிமையாளர்களே மாட்டுப்பிடி காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாச்சா கருப்பர் கோவில் காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வந்தனர். பட்டம்.
நாடு மேலத்தெரு ஸ்ரீ ராஜாகருப்பர் கோவிலுக்காக வாடிவாசல் கொண்டிருக்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்த ராயர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வடவாளம் கலியுக மெய்யனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்கப் போவது ஒரு நாளையா?
நாளைய வரலாறு.
தம்பி தம்பி இந்த ஸ்டேஜ் இருக்க சும்மா இருக்க கொஞ்சம் விஐபி உள்ள வந்திருக்காங்க.
ஸ்டேஜ் தாங்க, தயவு செய்து சும்மா அடே பேஜ் இல்லாதவங்க தயவு செய்து கீழே இறங்கிங்க. உங்களை தான் சொல்றேன்,
தயவு செய்து கீழே இறங்குங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
பேஜ் இல்லாதவங்க கீழே இறங்குங்க. நான் மேல தாங்காது, தயவு செய்து இறங்கிருங்க.
சரி சரி தம்பி, நம்ம ஆளுங்க நம்ம விழா குழு எல்லாம் தம்பிக்கு வாங்க, தம்பிக்கு வாங்க. எல்லாரும் விழா குழு கொஞ்சம் பின்னாடி போங்க. வந்துட்டு ஊர் முக்கியஸ்தர் இருக்கிறோம், முக்கியமான உட்காரட்டும்.
வந்திருக்க வந்திருக்க கெஸ்ட் விழா கூட கொஞ்சம் தள்ளி பின்னால் இருங்க, கெஸ்ட் உட்காரட்டும்.
தம்பி அந்த சேரை கொண்டு வாங்க.
சீக்கிரங்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் விழுந்து விட்டன.
இன்றைய வீரா வரலாறு பதிக்கப் போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
வடமாடு சூப்பர் ஸ்டார் வெளியாரி வீரன் கோவில் காலை மண்ணிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்க்கிறார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமாக நாடிய சிறப்பு பரிசாக கட்டாடியிருப்பு சாரதமூர்த்தி சேர்வை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏரியூர் அண்ணன் விஜய் பாண்டியன் சார்பாக சிறப்பு பரிசு.
கொஞ்சம் சேரையெல்லாம் இந்த சும்மா தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க.
தயவு செய்து விழாவுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரு வடமஞ்சி நிகழ்ச்சி எவ்வளவு சிரமப்பட்டு நடத்துறாங்க உங்களுக்கு தெரியும். அதுக்கு இடையூறு பண்ற மாதிரி நிக்காதீங்க. எவ்வளவு இடம் கிடக்கு உட்கார்றதுக்கு, ஒதுக்கி கொடுங்க.
எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க, கொஞ்சம் இடத்தை கொடுங்க, எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இளைஞர்கள் கீழே வாங்க, பெரிய மனுஷன் வரட்டும்.
சீட்டடிகள் கைதட்டுகிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசாரித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தில் நான் எங்க நல்ல உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தாண்டிடா
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு வகிக்கப் போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி எறியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி எறியுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிய நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆ அடடடட,
சீட்டி எறியுங்கள்.
ஓசியிலே ஓட்டை போட்டு போட்டுருச்சு.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காட்டி இருப்பு சாந்த மூர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வேலூர் விஜய் பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கும்பகோணம் கணபதி ஏசி உரிமையாளர் தனசேகர தொண்டைமான் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காயப்பட்ட பட்சத்திற்கு கவனமாக இருங்க, கவனம் கவனம்.
அந்த பஸ் டக்குனு போங்க.
சீட்டி எறியுங்கள்,
காயப்பட்டா பஸ் எய்டு போயிருங்க. தயவு செய்து காயத்தோட விளையாடக்கூடாது, பஸ் எய்டு போயிடலாம்.
சீட்டி எறியுங்கள்.
விழா விழா கமிட்டியோட உத்தரவு லேசா காயப்பட்டாலே போயிடலாம். சத்துரு வேலைங்க காயப்பட்டா.
காயப்பட்ட பரவாயில்ல, சொல்லிட்டு சீட்டி எறியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ்.
கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே விஜய ரகுநாத தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி எறியுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்திய எங்களது கரகோசை
கை தட்டுங்கள். வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஆட்டியோட இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி எறியுங்கள், உற்சாகப்படுத்துகிற எங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றமிக்க காலையா? லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கிரம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு முடிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டமங்கல நாடு வடக்கு திருச்சி ராவுத்தர் ராயர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். வண்ணமலர் சூட்டி வாகை வாகையாய் பட்டுடுத்தி காண்போர் கை குவிக்க கள்ளழகர் போல ஊரே கூடி நிற்க ஒய்யாரமாக உந்தன் அடைகலங்கள் பல கண்ட உன் பாதம் கண் களம் கண்டு சோதனையே உந்தன் பாதம் முடியவில்லை எந்த வேலை பல்வேல் இறக்க என்பதற்காக இணங்க
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
தன் ராஜாவின் ராஜ்யத்தை நிலைநாட்டிட விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
பட்டமங்கல நாடு வடக்கு திருச்சி ராவுத்தர் ராயர் கோவில் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட சீட்டை வந்து சப்ஸ்டியூட் வந்து கை தட்டுங்க.
சப்ஜி சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து. மாடு விட்டுருங்க, சேஃபாங்க. சிறப்பான ஆட்டம்.
புதுக்கோட்டை மாவட்ட வடவாள கலிங்கர் ஐயனார் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பார்த்து பார்த்து.
கவனம் கவனம். மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.